வணக்கம். இது Thadam Newsin காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சுகாதார அவசர நிலை தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கம். நூற்று முப்பது ரூபா தண்ணீர் போத்தலை நூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்ற வர்த்தகர் ஒரு லட்சம் அபராதம் விதித்த பொத்துவில் நீதிமன்று. யாழில் பிறந்த இருபத்தி ஐந்து நாட்களேயான ஆண் சிசு பரிதாபமாக உயிரிழப்பு. பாடசாலைகளுக்கான பாடப்புத்தகங்களை அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை எனவும் அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில தரங்களில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தரம் இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் பதினோராம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்கள் ஜனவரியில் நடைமுறைக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராததால் அவை வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவேவ தெரிவித்துள்ளார். எனினும் கல்வி சீர்திருத்தங்களின்படி ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்றும் அதற்கு பதிலாக அவை எளிமைப்படுத்தப்பட்ட வகையில் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் கையேடுகளை அச்சிடும் பணிகளும் நிறுத்தப்படவில்லை எனவும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் பதினோராம் வகுப்புகளுக்கான பாடப்புத்தகங்களையும் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான தொகுதி பொருட்களை அச்சிடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்தாம் திகதிக்குள் பணிகள் நிறைவடையவுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு அவற்றை விநியோகிக்கும் பணிகளை டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானில் வாகன விலை குறைந்ததை அடுத்து இலங்கையில் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் விலை அதிகபட்சமாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். அங்கீகரிக்கப்படாத வாகன இறக்குமதிகள் காரணமாக பதிவு செய்யப்படாத வாகனங்கள் சந்தையில் குவிந்துள்ளன என்றும் இதனால் விற்பனையில் மந்தநிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இலங்கை மத்திய வங்கியின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக எழுநூற்று ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிடப்பட்டுள்ளன.
அவர் மேலும் தெரிவிக்கையில், விலை மாற்றங்களின் அடிப்படையில் பதிவு செய்யப்படாத ஹோண்டா வெசல் ஜெட் பிளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எஸ்யூவி தற்போது இருபத்தி மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. முன்னர் இது இருபத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாயாக இருந்தது. டொயோட்டோ யாரிஸ் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாயிலிருந்து பத்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாயாக குறைந்துள்ளது. சுசுகி ஆல்டோ ஹைபிரிட் தற்போது ஏழு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாயிலிருந்து ஏழு தசம் மூன்று மில்லியன் ரூபாவாகவும், சுசுகி வாகன் ஆர் ஏழு தசம் எட்டு மில்லியன் ரூபாயிலிருந்து ஏழு தசம் மூன்று மில்லியன் ரூபாவாகவும் குறைந்துள்ளது. மேலும் டொயோட்டோ தற்போது இலங்கையின் இறக்குமதி வாகன சந்தையில் முன்னணியில் உள்ளது. ரைஸ் மற்றும் யாரிஸ் மாடல்கள் விற்பனையில் முதலிடத்தை பிடித்துள்ளன. சிறிய வாகன பிரிவில் நிசான் பிராண்ட் விற்பனை வேகமாக உயர்ந்துள்ளதுடன், ஆனால் சுசுகி வாகன் ஆர் மாடலில் புதிய பதிப்புகள் அறிமுகப்படுத்தப்படாததால் அதன் விற்பனை குறைந்துள்ளது. இதேவேளை மின்சார வாகனங்களின் இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் காரணமாக தற்போது ஹோண்டா வெசல் எஸ்யூவி பிரிவில் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது என மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். தற்போதைய சீரற்ற வானிலையால் ஏற்படும் சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு அறிவிக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு என்ற விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்கள் எந்த நேரத்திலும் மேற்கண்ட எண்ணை அழைக்குமாறு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அரச கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு பொத்துவில் நீதவான் நீதிமன்றம் ஒரு லட்சம் ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அம்பாறை மாவட்ட அலுவலகத்தின் பொறுப்பதிகாரி சாலிந்த நவரத்னவால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்து ஐநூறு மில்லி லீட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை நூற்று முப்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை நூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட வர்த்தக நிலையம் நீதிமன்றத்தின் முன் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டது. தண்டனை வழங்குவதற்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் புலன் விசாரணை அதிகாரிகளான ஜெட் எம் சாஜித் மற்றும் என் எம் ரிஃப்கான் இந்த குற்றத்திற்காக ஒரு லட்சம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டினர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்திற்கொண்ட நீதவான் குறித்த வர்த்தக நிறுவனத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
யாழில் பிறந்து இருபத்து ஐந்து நாட்களேயான ஆண் சிசு ஒன்று நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. ஆதித்யன் கிருஷாலினி என்ற தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு கடந்த முதலாம் திகதி காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சிகிச்சைக்காக குறித்த குழந்தையை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்துள்ளனர். இருப்பினும் குறித்த குழந்தை சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்று காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சுகாதார அவசர நிலை தொடர்பில் அறிவிக்க தொலைபேசி இலக்கம். நூற்று முப்பது ரூபா தண்ணீர் போத்தலை நூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்ற வர்த்தகர் ஒரு லட்சம் அபராதம் விதித்த பொத்துவில் நீதிமன்று. யாழில் பிறந்து இருபத்து ஐந்து நாட்களேயான ஆண் சிசு பரிதாபமாக உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.